மயிலை கபாலீஸ்வரர் கோவிலுடைய பணத்தை வைத்து அவங்க கல்லூரி ஆரம்பிக்கிறாங்க. சாதாரணமாக உடனே மக்கள்லாம் வந்து ஓ அப்படின்னு கைத்தட்டிடுவாங்க. நல்ல விஷயம் தாங்களே, கோவில் கொடுத்த பணத்தை வச்சு கல்லூரி கட்டி கல்லூரியிலிருந்து மக்கள் எல்லாரும் படிக்கிறது வந்து நல்லது தானே, அதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு கேட்டுருவாங்க. ஆனால் அந்த கோவிலுக்கு பணம் கொடுத்தவர் எதற்காக கொடுத்தார்? முதல்வருடைய கான்ஸ்டிடுவன்சியில் கல்லூரி வேணும்னா அது அவருடைய நிதியிலிருந்து அவர் கொடுக்கணும். அவருடைய அசம்பிளி ஒரு மெம்பருக்கு கொடுக்கக்கூடிய நிதியிலிருந்து அது பத்தாது. அப்போ இவர் முதல்வர் தானே, இவர் ஒரு ஆணையிட்டு ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபண்டை நிறையா கொடுத்து அங்கே கோயில் அந்த அந்த இடத்துல ஒரு கல்லூரி கட்டுங்க. மாறாக மயிலாப்பூர் கோயில் நிதி எடுத்து அங்கே போய் கட்டிட்டு நான் வந்து உலகத்துக்கு நல்லது செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது நியாயமற்றது. திருச்செந்தூரில் ஒரு பெரிய குடமுழுக்கு விழா நடந்தது. அது நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்தீங்கன்னா அதில் மிக பெரும்பான்மையான பணம் ஒரே ஒரு டோனர்டேருந்து வந்திருக்கு. பொதுமக்கள் ஒரு குறிப்பிட்ட கோவிலுக்கு சில சொத்துக்களை எழுதி வைக்கிறாங்க. பெரும்பாலும் இது நிலமாக இருக்கும், அசையா சொத்து. பல மக்கள் வந்து தங்கமா, நகையா, பொருளா அல்லது பணமாக கோயில்களுக்கு கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு கோயிலுக்கு கொடுக்கப்படக்கூடிய நிதி இன்னொரு கோவிலுக்கு கூட பயன்படுத்தப்படாது. பல கோவில்களில் நிறைய நிதி வந்திருக்கு, அப்படியே உட்காந்துருக்கு. இன்னொரு பக்கம் பலவேறு கோவில்களில் அடிப்படை பூஜை செய்வதற்கு கூட பணம் கிடையாது. அப்போ இருக்கிற கோவிலேருந்து எடுத்து இல்லாத கோவில் கொடுக்க முடியுமானா கொடுக்க முடியாது, சட்டப்படி கொடுக்க முடியாது. இது நம்பர் ஒன். அப்போ இல்லாத கோவிலுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, Thamizh Alai நேயர்களுக்கு வணக்கம். இந்த இந்து சமய அறநிலையத்துறை தொடர்பான ஒரு பெரிய சர்ச்சை ஒன்று வந்திருக்கு. ஸோ அதோடைய சில விஷயங்களை பார்ப்போம். இப்போ இந்து சமய அறநிலையத்துறை என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத வந்து முதலே நம்ம பேசிட்டோம் அப்படின்னா மற்ற விஷயங்களை பற்றி பேசும்பொழுது அது தெளிவாக கொடுக்கும். முதல்ல வந்து பொதுமக்கள் ஒரு குறிப்பிட்ட கோவிலுக்கு சில சொத்துக்களை எழுதி வைக்கிறாங்க. அது வந்து நிலம், பெரும்பாலும் இது நிலமாக இருக்கும். ஸோ அசையா சொத்து. அதை தவிர பல மக்கள் வந்து தங்கமாக, நகையா, பொருளா அல்லது பணமாக கோயில்களுக்கு கொடுக்குறாங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு கோயிலுக்கு கொடுக்கப்படக்கூடிய நிதி இன்னொரு கோவிலுக்கு கூட பயன்படுத்தக்கூடாது. அதுதான். அதாவது நீங்கள் வந்து ஒரு கோவிலுக்குன்னு நீங்கள் எழுதி வைக்கிற ஒரு தனிநபர், அவர் ஒரு ஒரு அக்ரிமெண்ட் மாதிரியெல்லாம் போடுறதில்ல. அவர் வந்து அந்த கோவிலுக்கு காணிக்கையாக செலுத்தக்கூடியது அந்த கோவிலுக்கான பணம் அப்படிங்கிறது தான் நம்முடைய வழி வழியாக வந்திருக்கக்கூடிய வழிபாட்டு முறையோடைய ஒரு கூறு. அப்போ பொதுவாக இந்த பணம் என்னவா இருக்கும் அப்படின்னா, இந்த கோவிலை நிர்வகிக்கிறதுக்காக ஒரு அறங்காவலர் குழு, தர்மகர்த்தாக்கள் முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தோம், அந்த அறங்காவலர் குழு இருக்கும். அந்த அறங்காவலர் குழுவுக்கு ஒரு தலைவர் இருப்பார். இந்த அறங்காவலர் குழு கூடி, சரி இவ்வளோ பணம் சேர்ந்துருக்கு, இந்த பணத்தை நம்ம இப்படியெல்லாம் நிர்வகிக்க போகிறோம். உதாரணத்துக்கு அந்த கோவிலுடைய பராமரிப்புக்காக, அதோடைய உள்கட்டுமானத்தை விரிவுபடுத்துறதுக்காக, இல்லை அந்த கோவிலுடைய வருமானத்தை அதிகரிக்கிறதுக்காக அது நடந்திருக்கு. இன்ஃபேக்ட் இதை பற்றியில் கல்வெட்டுகள்லாம் இருக்குது பழைய காலங்களில். கோவில் தன்னிடம் இருக்கக்கூடிய நிதியை அங்கே இருக்கக்கூடிய வணிகர்களுக்கு வட்டிக்கு கொடுத்து அந்த வட்டியை பெற்று அதில் வரக்கூடிய பணத்திலிருந்து விளக்கு எரித்தல், இந்த மாதிரிலாம் நடந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். பழங்காலங்களில் கோவிலுக்கு விளக்கெரிக்கிறதுக்கு ஆடுகளை தானமாக கொடுத்துருக்காங்க. அப்படியே ஆரம்பிச்சு தான் இன்றைக்கு ஒரு நவீன பொருளாதாரத்தில் இப்போ சென்ற நூற்றாண்டில், அதற்கு முந்தைய நூற்றாண்டுகளெல்லாம் நிலங்களும் நகையும் பணமுமாக எக்கச்சக்கமாக கோவில்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த இடத்துல தான் இது தனித்தனியாக ஒரு கோவில் நிர்வகிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில் காங்கிரஸ் அரசாங்கத்தினால இந்த இந்து சமய அறநிலையத்துறை என்பது உருவானது. அதில் பல கோவில்களில் நிர்வாக குளறுபடிகள் இருக்குது. உள்ளூர் தர்மகர்த்தாக்கள், அறங்காவலர்கள் வந்து அந்த கோவிலுடைய பணத்தை கையாடுறாங்க போன்ற பல்வேறு பிரச்சனைகள் எழுந்ததுனால இந்த இந்து சமய அறநிலையத்துறை அப்படிங்கிற ஒரு ஒன்றை உருவாக்கி அவர்கள் மூலமாக, அவர்கள் வந்துட்டாங்க அப்படின்னா தர்மகர்த்தாக்களை ரிமூவ் பண்ணக்கூடாது. அந்த அறங்காவலர்கள் அந்த கோவிலுக்கு இருப்பார்கள். அவர்கள் தங்களுடைய வேலையை ஒழுங்கா செய்கிறாங்களா அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது மட்டும்தான் இந்து சமய அறநிலையத்துறையுடைய வேலையாக இருந்தது. ஆனால் நாள் செல்ல செல்ல என்ன ஆச்சுன்னா ரெண்டு மூணு விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சது. முதல்ல அறங்காவலர்களே நியமிக்கப்படாமல் இருத்தல். இன்றைக்கு நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா பல கோயில்களுக்கு அறங்காவலர்கள் நியமிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. மாறாக இந்த ஹெச்ஆர்என்சி எனப்படும் இந்து சமய அறநிலையத்துறை எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்ஸ் அப்படின்னு செயல் அலுவலர்களை, டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர்ஸை அந்த கோவிலுக்கு நியமிச்சிருவாங்க அவங்க.
அப்புறம் அவர் கையெழுத்து போட்ட எல்லா செயல்களும் நடக்கும். முதல்ல சட்டத்தில் யாரை எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்ஸாக நியமிக்கணும், அது நியமிப்பது செல்லுபடி ஆகுமா அப்படிங்கிறதுலையே இன்னும் கோர்ட்டில் பல வழக்குகள் போய்கிட்டு இருக்கு. பட் ப்ராக்டிக்கலி என்ன நடந்துருச்சுன்னா, அது யார் ஆட்சியில் இருந்தாலும், அதுலேயும் முக்கியமாக இப்போ திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தொடர்ச்சியாக கோவில் அதோடைய அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட முழுமையாக இந்த அறங்காவலர்கள் குழு, அறங்காவலர்கள் அப்படிங்கிறவங்களிலிருந்து மாறி நேராக இந்து சமய அறநிலையத்துறையுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸ் கையில் வந்துருச்சு. அவங்க ஜாயிண்ட் டைரக்டர், டைரக்டர், கமிஷனர் அந்த மாதிரி ஏதாவது ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செட்டப்பில் யாரோ ஒருத்தர்கிட்ட ரிப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க வந்து இந்து சமய அறநிலையத்துறையுடைய ஆணையருக்கு ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க மினிஸ்டர் கீழே வராங்க. இப்பொழுது இந்த துறைக்கான அமைச்சர் சேகர் பாபு. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல பல கோவில்களில் நிறைய நிதி வந்திருக்கு, இருக்கு, அப்படியே உட்காந்துருக்குது. இன்னொரு பக்கம் பலவேறு கோவில்களில் அடிப்படை பூஜை செய்வதற்கு கூட பணம் கிடையாது. அப்போ இருக்கிற கோவில்லேருந்து எடுத்து இல்லாத கோவில் கொடுக்க முடியுமானா கொடுக்க முடியாது, சட்டப்படி கொடுக்க முடியாது. இது நம்பர் ஒன். அப்போ இல்லாத கோவிலுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அரசு ஏகப்பட்ட கண்ட்ரோலை தன் கையில் வச்சிருக்கும் பொழுது ஒன்று தன்னுடைய பட்ஜெட்லேருந்து தரணும். இல்லை நான் தர முடியாது, நான் வந்து யாருக்கும் நான் எந்த மத அமைப்புக்கும் தரமாட்டேன் அப்படின்னு சொன்னால், அட்லீஸ்ட் அந்த கோவில்களை, இந்த கோவிலில் சுத்தமாக பணம் கிடையாது, சிதைந்து விழுந்து கொண்டிருக்கிறது, இதை இந்த உள்ளூர் மக்களே எடுத்து காப்பாற்றுங்க, அல்லது இந்தியாவில் முழுமையாக இருக்கக்கூடிய அனைத்து இந்துக்களும் இதை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி அதோடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கண்ட்ரோலை அவங்க வந்து வேற விதத்தில் மாற்றி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கணும். அது செய்யறதில்லை அவங்க. அப்போ சிதிலமாகி பூஜைகள் நடக்காத கோவில் ஒரு பக்கமாக பாழடைஞ்சு போயிட்டு இருக்கு. எங்கே பணம் நிறையா இருக்கோ அந்த இடத்துல என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா, அந்த பணத்தை ரெய்டு விட ஆரம்பிக்கிறாங்க. முக்கியமாக இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அது அது வழக்குனால அது ஒரு மாதிரி தொக்கி நின்று அது தொங்கி போயிட்டு இருக்கு. பட் இவங்க புஷ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை மட்டும் பார்த்துருவோம். இப்போ உதாரணத்துக்கு மயிலை கபாலீஸ்வரர் கோவிலுடைய பணத்தை வைத்து அவங்க கல்லூரி ஆரம்பிக்கிறாங்க. சாதாரணமாக உடனே மக்கள்லாம் வந்து ஓ அப்படின்னு கைத்தட்டிடுவாங்க. நல்ல விஷயம் தாங்களே, கோவில் கொடுத்த பணத்தை வச்சு கல்லூரி கட்டி கல்லூரியிலிருந்து மக்கள் எல்லாரும் படிக்கிறது வந்து நல்லது தானே, அதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு கேட்டுருவாங்க. ஆனால் அந்த கோவிலுக்கு பணம் கொடுத்தவர் எதற்காக கொடுத்தார் அப்படிங்கிற கேள்வி கேட்கணும்.
நீங்கள் வந்து பள்ளிக்கூடம் கட்டி நல்லபடியாக கல்வி கற்பிப்பதற்காக நான் பணத்தை தருகிறேன்னு கொடுத்தாரா? அவருடைய நோக்கம் இந்த கடவுளுக்காக நான் கொடுக்கிறேன், கடவுள் இந்த பணத்தை வைத்துக்கொண்டு பக்தியை, கடவுள்னா என்ன, கடவுளுடைய ஏஜென்ட் யாரு, அந்த கோவிலை சேர்ந்த தர்மகர்த்தா, அந்த கோவிலுடைய அர்ச்சகர் போன்றவர்கள் எல்லாம் இந்த கடவுள் மீதான பக்தியை அதிகரிப்பதற்கு இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு எந்த விதமான உதவிகளை செய்வதற்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய நோக்கம். ஆனால் ஆக்சுவலாக என்ன ஆகுது, அந்த பணம் எடுக்கப்பட்டு எங்கேயோ ஒரு இடத்துல முதல்வருடைய கான்ஸ்டியூன்சியில் ஒரு கல்லூரி கட்டப்படுகிறது. எந்த விதத்தில் நியாயம் இது? முதல்வர் தன்னுடைய கான்ஸ்டியூன்சியில் கல்லூரி, அந்த கான்ஸ்டியூன்சிக்கும் மயிலாப்பூருக்கும் சம்மந்தமே கிடையாது. சென்னையில் இருக்கு ரெண்டும் அப்படிங்கிறது தான், தமிழ்நாட்டில் இருக்கு அப்படிங்கிறது தான். அதே மாதிரி இவர்கள் வந்து திருச்செந்தூர் கோவிலில் இருக்கக்கூடிய பணத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் அதை ஒரு இடத்துல செலவு செய்கிறாங்க. இப்படி எங்கே எங்கெல்லாம் பணம் அதிகமாக இருக்கோ அதில் அந்த கடவுள், அந்த கோவில், அந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்ல மத சம்பந்தமான முறையில், இந்து மத சம்பந்தமான முறையில் அந்த பணத்தை செலவிடுவதற்கு பதிலாக இவர்கள் பண்ணுவதெல்லாம் என்னன்னா, ஒரு அரசாங்கம் என்ன செய்யணுமோ, என்ன செய்ய தவறி விட்டதோ, முதல்வருடைய கான்ஸ்டியூன்சியில் கல்லூரி வேணும்னா அது அவருடைய நிதியிலிருந்து அவர் கொடுக்கணும். அவருடைய அசம்பிளி ஒரு மெம்பருக்கு கொடுக்கக்கூடிய நிதியிலிருந்து அது பத்தாது. அப்போ இவர் முதல்வர் தானே, இவர் ஒரு ஆணையிட்டு ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபண்டு நிறையா கொடுத்து அங்கே கோயில் அந்த அந்த இடத்துல ஒரு கல்லூரி கட்டுங்க. மாறாக மயிலாப்பூர் கோயில் நிதி எடுத்து அங்கே போய் கட்டிட்டு நான் வந்து உலகத்துக்கு நல்லது செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது நியாயமற்றது. ஏன்னா அந்த அந்த பணத்தோடைய ஃபோக்கஸ் வேற. இதை செக்குலரைஸ்டு பொதுமக்கள் இருக்காங்க இல்லையா, இதை வந்து யாருமே கேள்வி கேட்கறது கிடையாது. இதில் வந்து சட்டம் மீறப்படுகிறது, நியாய தர்மங்கள் மீறப்படுகின்றன. ஆனால் அதை விட்டு விட்டு இதெல்லாம் நல்லதுக்கு தானே செய்கிறோம் அப்படின்ட்டு. இப்போ நல்லதுக்கு தானே செய்கிறோம்னா எப்படி நல்லதுக்காக செய்கிறீங்க? ஒன்று ஒரு விஷயத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற பணத்தை இன்னொன்றுக்கு கொடுப்பது சாதாரணமாக வந்து இப்போ நம்ம பணம் பிரித்து கொடுப்பது அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்பொழுது மத்திய அரசு ஒரு சில மெத்தடாலஜியை பயன்படுத்தி பணம் பிரித்து கொடுக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னால் உடனே மாநில அரசுலேருந்து அதுக்கு கடுமையாக வந்து எதிர்ப்பு தெரிவிக்கப்படுகிறது. இது வந்து ஒன்று கிடையாது. இங்கே இது வந்து ஒரு பிரைவேட் பாடி. கோவில் என்பது அரசின் சொத்து கிடையாது. கோவிலுடைய பணம் என்பதை அரசு எந்த விதத்திலும் தனக்காக பயன்படுத்தக்கூடாது. இப்போ ரெண்டு மூணு இடத்துல வயலேஷன். இப்போ நான் வந்து கோ ஸ்கூல் தானே கட்டுறாங்க, காலேஜ் தானே கட்டுறாங்க அப்படிங்கிறதை தாண்டி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த என்டையர் ஹெச்ஆர்என்சி அலுவலர்கள் பயன்படுத்தக்கூடிய கார்லிருந்து ஆரம்பித்து அவர்களுடைய அலுவலகத்தோடைய அப்கீப்லேருந்து எல்லாவற்றுக்கும் இந்த பணம் பயன்படுத்தப்படுகிறது. இதில் இன்னொரு பெரிய பிரச்சனை என்னென்னா, நம்ம கோவில் பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுறதை பற்றி பேசுகிறோம். கோவிலுக்கு வந்திருக்கக்கூடிய தங்கமாக வந்திருக்கக்கூடியது எல்லாத்தையும் எடுத்து உருக்கி அதை கொண்டு போய் வங்கியில் வைக்கிறது போன்றதன் மூலமாகவோ, அல்லது அதை விற்பனை செய்யறது, விற்பனை செய்வதன் மூலமாக அதை மாற்றி அதை பணமாக்கி அதை அதுக்கப்புறம் அந்த பணமானதுக்கு பிறகு அது எங்கே போகுது அப்படின்னு நம்மளுக்கு வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஸோ அதுவும் வந்து அடுத்த பிரச்சனையாகுது. நம்ம இதில் என்ன பண்ணணும்னா, இதில் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நான் சேர்க்க விரும்புகிறேன். நமக்கு வந்து சில இடங்களில் திருப்பதி கோவிலுடைய நடைமுறைகள்லையும் சில பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி அவர்கள் அந்த கோவிலுடைய சொத்தை பராமரிப்பதிலையும் அதை கவனமாக வைத்திருப்பதிலையும் அதை மடைமாற்றாமல் அது எங்கே போய் செலவாகணுமோ அங்கே மட்டும் செலவாகுவதையும் அதை பார்க்கும்பொழுது ஏன் நமக்கு அந்த மாதிரியான ஒரு மாடல் இங்கே இல்லை அப்படின்னு கேட்க தோணுது. இப்போ இன்னொன்று நம்ம முக்கியமாக நம்ம இங்கே சொல்ல வேண்டியது வந்து, கோவிலுடைய பணம் பல இடங்களில் கல்லூரிகளாக மாறுது. ஒரு அஞ்சு இடத்துக்கு கிட்டத்தட்ட அந்த மாதிரி அவங்க ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு முன்னாடி அதை அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்போவே அது கடுமையாக எதிர்க்கப்பட்டது. ஏங்க இந்த மாதிரி நாங்கள் ஒரு கோவில் பணத்தை வச்சு நான் ஒரு கல்லூரியை உருவாக்குறேன் அப்படின்னா அது அங்கே இருக்கக்கூடிய எல்லா இந்துக்களுக்கும் தானே உதவி செய்யுது அப்படிங்கிறது வந்து ஒரு சரியான வாதமே கிடையாது. ஏன்னா இங்கே கோவில் அதோடைய பர்பஸ் வேற அப்படின்னு நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டோம். உண்மையிலேயே மக்கள் வந்து தங்களுக்கு ஒரு கல்லூரி வேணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அதற்கான வழிமுறை ஏற்கனவே நம்முடைய சிஸ்டத்துல இருக்கு. இப்போ நம்ம யாரு நடுவில் வந்து அரசாங்கம் எப்படி நடுவில் வந்து இப்போ இன்னைக்கு இப்படி சொல்லுவாங்க, நாளைக்கு வந்து பல இடங்கள்ல பிரைமரி ஹெல்த் சென்டர் சரியா இயங்காது, உடனே நான் வந்து கோயிலோட நிலத்தை எடுத்து நான் ஒரு சின்னதாக ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்டுறேன், அந்த ஹாஸ்பிட்டல் பண்ணலாம், ஏன்னா வந்து நான் அதுவும் அங்கே இந்துக்களுக்கு தானே உபயோகப்பட போகுது அப்படின்னு. இதில் ரெண்டு பெரிய சிக்கல் இருக்கு. முதல்ல நீங்கள் வந்து அரசு தலையிட்டு நீங்கள் ஒரு கல்லூரி ஒன்று ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அங்கே யாரை வேலைக்கு வைக்க போகிறீர்கள்? உள்ளூர ஒரு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு இந்து அறநிலையத்துறை கீழே வரும்பொழுதே அந்த இடங்கள்ல இந்துக்களை தவிர வேறு யாரும் வேலை செய்யக்கூடாது அப்படின்னு ரொம்ப தெளிவாக சட்டம் இருக்கு. இதையே வந்து சில பேர் வந்து கொஸ்டின் பண்றாங்க. இன்ஃபேக்ட் இன்னைக்கு வந்து சோசியல் மீடியால கோவில் என்பது மக்களின் பொது சொத்து, அதாவது எல்லா மதத்தை சேர்ந்தவர்களுடைய பொது சொத்து அப்படின்னு இன்னைக்கு சோசியல் மீடியால சில பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவே வந்து அதுல ஒரு டிவியஸ்னஸ் இருக்கு. நீங்க அப்படி எல்லா வழிபாட்டு தலங்களையும் சொல்றீங்களா? இந்து கோவில்கள் என்பது இந்துக்களின் சொத்து அப்படிங்கிறது மாறி போய் இந்து கோயில் என்பது பொது சொத்து. அப்ப நீங்க ஒரு கல்லூரி கட்டி முடிச்சிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் அதுவே இல்லீகல். கட்டினதுக்கு பிறகு எங்கேயோ ஒரு இடத்துல உங்க மேல வந்து ஒரு வழக்கு வரப்போகுது. ஏற்கனவே அது கொஞ்சம் ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து இந்த இடத்துல வேலை செய்ய என்ன, இது வந்து அரசுடைய அமைப்பாக மாறிவிட்டதற்கு பிறகு நீங்க வந்து முழுக்க செக்குலராக தான் இயங்கியாகணும். அப்ப இந்த இடத்துல ஒரு கிறிஸ்தவருக்குமோ ஒரு இஸ்லாமியருக்கோ இந்த இடம் இங்கே வேலை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒன்று. அடுத்தது, யார் படிக்க வர போறாங்க? இப்போ படிக்க வரும்பொழுது ஒரு கிறிஸ்தவ மாணவியோ ஒரு முஸ்லீம் இளைஞரோ அங்கே வரும்பொழுது இல்லப்பா உனக்கு கிடையாது அப்படின்னு சொல்ல முடியுமா? அது ரொம்ப ஒரு ஒரு பிரச்சனைக்குரிய ஒன்றாக அது மாறும். ஓகே, நீ உனக்கு வந்து நான் கல்வி மறுக்கப்படுகிறது, உடனே அதுக்கு அதுக்குன்னே வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இந்துக்களால் பிறருக்கு கல்வி மறுக்கப்படுகிறது, இது இதுக்கான சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உண்மையிலேயே வந்து இந்து கோவிலுடைய பணத்துல மத கல்வியை தரலாம் அப்படிங்கிறது அந்த சட்டத்தோடைய வடிவத்துக்குள்ள இருக்கு. ஆனா நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு கல்வி அமைப்பை ஏற்படுத்திட்டு அதுல நீங்க மத கல்வி தரப்போறீங்களா? அதுல என்னென்ன இருக்க போகுது? அது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தாதா? அப்ப அடுத்து ஒருத்தர் வந்து ஈவன் இந்து மதத்துக்குள்ளேயே ஒரு கேள்வியை கேட்கலாம். நீங்க வந்து இது வந்து ஒரு சைவ கோவிலுடைய, இது வந்து கபாலீஸ்வரர் கோவிலோடது, அந்த இடத்துல நீங்க வைணவம் பற்றி பேசுவீர்களா, வேற ஏதாவது ம இந்து மதத்துக்குள்ளேயே இருக்கக்கூடிய பிரிவை பத்தி பேசுவீர்களான்னு கேட்டா அரசு இதுக்குள்ள தலையிடவே முடியாது. அது பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தும். நீங்க இதெல்லாத்தையும் பண்ணதுக்கு பிறகு நீங்க ஒரு இந்து அப்படிங்கிற பேர்ல ஒரு ஆசிரியர் வராருங்க, அவர் வந்து பள்ளிக்கூட பாடத்துல அல்லது கல்லூரி பாடத்திட்டத்தில் இருக்கிற மாதிரி அவர் நாத்திக கருத்தை சொல்றாரு அப்படின்னா என்ன ஆகும் அந்த இடத்துல? அது கல்வியுடைய ஒரு பக்கம் கல்வின்னு ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு, இன்னொரு பக்கம் வந்து மதத்தோடைய ஒரு கருத்து வருது. அந்த மதத்தோடைய பெயரால அதுலேருந்து சம்பாதிக்கக்கூடிய பணத்தை வைத்துக்கொண்டு ஒரு கல்லூரியை ஏற்படுத்தி அதுல என்ன பாடத்திட்டத்தை நீங்க போதிக்க போறீங்க, என்ன கண்ட்ரோல் இருக்கும், யாருக்கிட்ட அந்த கண்ட்ரோல் இருக்கும், இதுல வரக்கூடிய சிக்கல்கள் நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க, இதை பற்றி வந்து கொஞ்சம் கூட யோசிக்காம இதை பண்றதுங்கிறது நிச்சயமாக ஒரு ரொம்ப டீப் உள்காரணம். மேலோட்டமாக பணத்தை இங்கேருந்து எடுத்து தன்னுடைய விருப்பத்துக்கு பயன்படுத்தி கொள்கிறதுன்னு ஒன்று, இன்னொன்று ஒரு டீப் டிவிஷனை இந்த சொசைட்டியில் ஏற்படுத்துறதுக்கான காரணமாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனாலே இது வந்து கடுமையாக எதிர்க்கப்படணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். திருவனந்தபுரத்தில் பத்மநாப சுவாமி கோவில், இது தமிழ்நாட்டோட சம்மந்தப்படாதது, ஆனாலும் இது ரொம்ப முக்கியமானது. அங்கே அந்த கோவிலுக்கு சொந்தமான சொத்து எவ்வளவு அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வந்தது. அடியில் ஒரு நிலவரை இருக்கு, அதில் தங்கமெல்லாம் இருக்கு, அதில் என்னென்னவெல்லாம் இருக்குன்ட்டு. அதன் பிறகு உச்சநீதிமன்றம் இதற்கென்று ஒரு குழுவை நியமித்து அதெல்லாம் போய் பார்க்க சொன்னது. அப்ப நாடு முழுக்க ஒரு பெரிய பேச்சு இருந்தது, இதெல்லாம் யாருடைய பணம், இது மக்களுடைய பணம், இந்த பணத்தை எடுத்து அப்படியே வந்து மக்களுக்கு செலவு பண்ணணும் அப்படின்லாம். அப்போ அதற்கு கம்ப்ளீட்டா மாற்றுக்குரல்கள், இது வந்து இந்த கோவிலோட பணம், இதை கோவில் கோவில் சார்ந்த விஷயங்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படின்னு. இது மாதிரி தொடர்ச்சியாக இந்தியா முழுமையிலுமே ஒரு ஒரு பக்கம் வந்து அந்த ஆன்மீகவாதிகள் அப்படின்னு வச்சுப்போம், இந்து கோவில்களை கோவில்ங்கிறதுக்குடைய கோர் பர்பஸ் என்னவோ அதற்காக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், இன்னொரு பக்கம் வந்து இது மக்களோட காசு அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு கம்யூனிஸ்டிக் அல்லது திராவிடியன் திங்கிங்ல இது மக்களோட காசு, இது மக்களுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றவங்க, இப்படி பேசுறவங்க யாருமே இது ஒரு சிறுபான்மை மத நிறுவனத்தை எடுத்துக்கிட்டு வக்ஃபோட பணம் அப்படிங்கிறது என்ன, அது வந்து முஸ்லிம்களுக்கான பணம், அதை வைத்துக்கொண்டு நாம் ஒரு நூறு கல்லூரியை கட்டுவோம், அந்த கல்லூரியை கட்டினதுக்கு பிறகு அதில் யார் வேண்டுமானாலும் வந்து படிக்கலாம், அது வந்து இது முஸ்லிம் மத சம்பந்தமான எதையும் அங்கே கற்பிக்கக்கூடாது, அங்கே இருக்கக்கூடிய ஹிந்து என்ன செய்வான் அப்படின்னு சொல்றாங்களா? இல்லை, ரைட். இப்போ ஈவன் சர்ச் எடுத்துப்போம், ரைட். அது ரொம்ப தெளிவாக அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாருங்க. சர்ச் நேரடியாக அவங்க அட்மினிஸ்டர் பண்றாங்க, அவங்க கல்விக்கூடங்களை ஏற்படுத்துறாங்க, இதுல அரசுக்கு எந்த ஒரு கனெக்ஷனும் கிடையாது. ஆனால் அந்த கல்விக்கூடத்துல அவங்க ப்ராஸ்பெக்டஸ்லேயே தெளிவாக போட்டுடுறாங்க, இது எங்களுடைய மதத்தை பரப்புவதற்காக நாங்க கல்லூரி மூலமாக மதத்தை பரப்புகிறோம் அப்படின்னு. அதுல யார் அவங்க வேலைக்கு எடுக்கிறாங்க? அந்த மாதிரி நிறுவனங்கள்ல அவர்கள் யாரை அவர்கள் அங்கே உள்ளே மாணவர்களாக சேர்க்கிறார்கள், யாருக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் அவர்கள் வைத்திருக்கிறார்கள், இதெல்லாம் பாருங்க. இது எல்லாவற்றையும் நாம் இங்கே கொண்டு வருகிறோமா? இன்ஃபேக்ட் அதுக்கு ஒரு ஃப்ரேம் ஒர்க்கே கிடையாது. அங்க அரசு தலையிடுவதே கிடையாது, அரசு தலையிடவும் முடியாது. ஆனால் இங்கே என்றால் சர்வசாதாரணமாக அரசு யாரிடமும் கேட்காமல் என்ன வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருக்கிறது. அந்த காரணங்களை எல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது அரசு இந்த ஒட்டுமொத்தமாக இந்து மத கோவில் அல்லது மடங்கள், நம்ம இந்த இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கிற அந்த ஹெச்ஆர்என்சின்னு வரக்கூடியது வந்து மடங்களையும் தன்னுடைய கையில எடுத்துக்குது. ஏன்னா மடமும் அது கீழே வருது. ஒரு மடத்துல ஏதாவது பிரச்சனை வருது, அது வந்து சைவ மடமாக இருக்கலாம், அது ஏதோ ஒரு ஆதீனத்தின் கீழே இருக்கக்கூடிய சைவ மடமாக இருக்கலாம், வைணவ மடங்களாக இருக்கலாம். இது வந்து ஜாதி சம்பந்தமானதே கிடையாது. இந்த மடங்கள் எல்லாம் பலவேறு ஜாதியினரின் கீழே இருக்கு. அதுல ஏதாவது சிக்கல் அப்படின்னா அந்த சிக்கலை முதன்மையாக வைத்துக்கொண்டு போய் அதோடைய கம்ப்ளீட் கண்ட்ரோலை கையில் எடுத்துக்கிறாங்க. ஹெச்ஆர்என்சியிலிருந்து, இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து எடுத்துக்கிட்டு அந்த சொத்துக்களுக்கெல்லாம் அப்புறம் என்ன ஆகுறது அப்படின்னு தெரியறது இல்லை. முதல்ல இந்த சொத்துக்கள் இவர்கள் கையில் இருக்கக்கூடிய கோவில்களுடைய சொத்துக்களை இவர்கள் ஒழுங்காக பாதுகாப்பதே இல்லை. ஒவ்வொரு சில ஆண்டுகளுக்கும் இடையில அவர்கள் வந்து இவ்வளவு சொத்து, இவ்வளவு நிலங்கள் இந்த கோவில் கீழே இருக்குன்னு சொல்றது அதோடைய அளவு குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்ப யாரும் அந்த நிலத்தெல்லாம் எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. அதை பத்தின கவலை எதுவும் கிடையாது. அந்த நிலங்கள் அல்லது அவர்களுடைய வணிக வளாகங்கள் ஏற்கனவே கட்டி வச்சிருக்கிற இடம், அங்கிருந்து முதல்ல ரெண்ட் ஒழுங்கா வசூல் பண்றாங்களான்னா இல்லை. நீங்க போய் இந்த திருவொற்றியூர் கோயில் வாசல்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய போர்டு இருக்கும். அந்த போர்டில் வந்து இந்த கோவிலுடைய வாடகை பாக்கி யார் யார் தர வேண்டியதுன்னு பெரிய லிஸ்ட் போட்டு வச்சிருக்காங்க. ஒரு ஒரு கோவிலை உதாரணமாக சொல்றேன், பல கோவிலை போட்டு வச்சிருக்காங்க. அப்போ ஒரு இவ்வளவு பெரிய ஒரு அரசு அமைப்பாக இருந்து கொண்டு முதல்ல அந்த கோவிலுடைய நிலத்திலிருந்து கிடைக்கக்கூடிய வருமானத்தை பெறாமல் அதை வைத்துக்கொண்டு அந்த கோவிலை உருப்படியாக்காமல் நான் இங்கே போய் காலேஜை கட்டுறேன் அப்படின்னு தன்னுடைய சொந்த பணத்தில் செய்ய வேண்டிய வேலைகளை எல்லாம் ஊராம் பணத்திலையும் அதுவும் வந்து ஒரு கோவிலுக்கு எழுதி வைத்திருக்கக்கூடிய அந்த கோவிலுடைய சொத்துலேருந்தும் பண்ணும் பொழுது இது வந்து எங்கெல்லாம் இது சுட்டி காட்டப்பட்டு வழக்குகள் தொடுக்கப்படுமோ அந்த இடத்துல வந்து அவர்களே ஒத்துக்கிறாங்க, ஆமாங்க பயன்படுத்திட்டோம். ஆனால் அதுக்கு வந்து பனிஷ்மெண்ட்டே கிடையாது. இது வந்து ஒரு விதத்தில் பணம் கையாடாததான். அதே மாதிரி இப்போ இந்த மாதிரி வந்து அரசு வந்து கோவிலுடைய பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுறதோ அல்லது வணிக வளாகம் கட்டுறதோ சட்ட மீறல் அப்படின்னு கோர்ட்டுக்கு பலமுறை போய் எல்லா விதமான தடையாணைகளையும் வாங்கினாலும் விடாம இந்த வேலையை அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது பல நேரங்களில் இதை தடுத்து நிறுத்தினதே வந்து ஒரு பெரிய வெற்றி மாதிரி பார்க்கப்படுகிறது அன்பார்ச்சுனேட்லி. இது வந்து நம்ம வேற இன்னொரு ஒரு கோவிலை உதாரணம் சொல்றதாக இருந்தால் திருவண்ணாமலை கோவிலுடைய பணத்தை எடுத்து அங்கே திருவண்ணாமலை கோவிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கோவில் நிலத்துல ஒரு வணிக வளாகம் கட்டுறதுக்கான ஒரு பிளான் ஒன்று அவங்க வந்து கொடுத்துட்றாங்க. அது எதிர்க்கப்பட்டு அது வந்து தடுத்து நிறுத்தப்படுகிறது கோர்ட்டுக்கு போய். இப்போ திரும்பி அது அப்படியே இருக்குமா இல்லை மீண்டும் இதை கொண்டு வருவாங்களா அப்படிங்கிற கேள்வி வருது. இதெல்லாம் எதுக்காக பண்றாங்க? இது ஒரு பக்கம் வச்சுப்போம். இன்னொரு பக்கம் வந்து கோவிலுடைய இதே அவங்களுடைய பட்ஜெட்டில், அரசுடைய பட்ஜெட்டில் பணம் ஒதுக்கப்பட்டு கோவில் கும்பாபிஷேகங்கள் நிறைய இடங்கள்ல நடக்குது. அதை செய்வதற்கான பணம் அரசிடமிருந்து வருகிறதுனா பிரச்சனையே கிடையாது. நீங்கள் செய்யாட்டாலும் கூட பரவாயில்ல. ஏன்னா நீங்கள் சொல்லலாம், நான் எதுக்காக இதுக்கு வந்து பணம் செலவு பண்ணணும், நான் வந்து சர்ச்சுக்கு செலவு பண்ணுறேன்னா, நான் வந்து மசூதிக்கு செலவு பண்ணுறேன்னா கரெக்ட். பட் நீங்கள் செலவு பண்ணுங்க, ஆனால் அது வந்து ஒரு பெரிய விஷயமா சொல்லி காட்டக்கூடாது. ஏன்னா ஆக்சுவலாக அதுக்கான பணம் எங்கிருந்து வருகிறதுங்கிறதுக்கான டீட்டெயில் நம்ம கொஞ்சம் தோண்டி பார்த்தோம்னா பல இடங்களில் அது பல தனியார் கொடுக்கக்கூடிய பணத்துலேருந்து வரும். ரொம்ப சமீபமாக இப்போ வந்து திருச்செந்தூரில் ஒரு பெரிய குடமுழுக்கு விழா நடந்தது. அது நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்தீங்கன்னா அதில் மிக பெரும்பான்மையான பணம் ஒரே ஒரு டோனர்டேருந்து வந்திருக்கு, ரைட்? ஆனால் அது வந்து அங்கே இருக்கக்கூடிய கவரேஜ் எல்லாம் பார்த்தா அரசு செய்து அரசு செய்து அப்படின்னு. ஸோ இங்கே நம்ம கேட்குறது என்னென்னா, உங்களுடைய வேலை வந்து தணிக்கை செய்தல். முதல்ல அத்தனை கோவிலுக்கும் அதற்கான அறங்காவலர்கள் நியமிப்பதற்கான வேலைகளில் இறங்கணும். இது பல முறை பலர் போய் கேட்டு பார்த்துட்டாங்க, அது நடக்கிறது கிடையாது. அதுக்கப்புறமா அந்த அறங்காவலர்கள்ட்ட அந்த கோவிலை நடத்தும் வழிகளை விட்டுவிட்டு நீங்கள் ஒரு ஒரு ஆடிட்டர் மாதிரி தான் இருக்கணும். கண்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல் சிஏஜின்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி நீ பணத்தை கையாடாமல் இருக்கியா, கரெக்டான பர்பஸுக்கு செலவு பண்ணுறியா, அந்த அறங்காவலர்கள் முடிவு செய்து கொள்ளட்டும். அந்த அறங்காவலர்கள்லாம் உங்கள் கட்சியை சேர்ந்தவங்களா கூட இருந்துட்டு போகிறாங்க. பட் அட்லீஸ்ட் உங்களுக்கு வந்து அந்த இடத்துல ஒரு உள்ளூர் கண்ட்ரோல் இருக்கு. இப்போ இதை பற்றி பேசினாலே அரசு கட்டுப்பாட்டிலிருந்து அந்த கோவிலை எடுத்து ஏதோ தனியார்ட்ட விட்டுறாங்கன்னு, அந்த தனியார் யார்? அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தான். அவங்க உங்கள் கட்சியை சேர்ந்தவர்களாக கூட இருக்கலாம், இருந்துட்டு போகட்டும். ஆனால் ஒரு பேலன்ஸ் வர ஆரம்பிக்கும். அதுவும் நியமிக்கப்படக்கூடாது, அதற்கு ஒரு ப்ராசஸ் இருக்கணும். ஈவன் ஒரு எலக்டோரல் ப்ராசஸ் மாதிரியே கொண்டு வரணும். யார் வந்து அந்த இடத்துல ஒரு அறங்காவலராக இருப்பது, அந்த அறங்காவலர் குழுவில் மொத்தம் எவ்வளோ பேர் இருக்கணும், அதுக்கான ஒரு கான்ஸ்டிடியூஷன் இருக்கணும். ஸோ சரி, அந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு அரசு ஈடுபட்டதுன்னா பரவாயில்ல. மாறாக நிதியை எப்படியாவது அங்கிருந்து எடுத்து அதை ஏதாவது, அதாவது ஒரு பக்கம் அரசு தான் செய்த மாதிரியாக காண்பித்துக் கொள்வது, இன்னொரு பக்கம் இருக்கிற பணத்தை எல்லாத்தையும், பல கோயில்கள் ஒன்றும் கிடையாது, இருக்கிற கோவிலுடைய நிதியையும் கம்ப்ளீட்டாக எடுத்துட்டா நாளைக்கு இந்த இந்து மதத்துடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு கோவில் சார்ந்த ஒன்றாக இருப்பது தடைபட்டு போகும். ஸோ இதில் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கோ அப்படின்னு கூட நம்ம சந்தேகிக்க வேண்டிய ஒரு ஒரு கட்டாயத்துக்கு வந்து நிற்கிறோம். ஸோ அதனால தான் இது வந்து கடுமையாக தடுக்கப்படணும். அரசு இந்த மாதிரியான எல்லா விவகாரங்களையும், கோயில் விவகாரங்களை தலையிடுவதை முழுமையாக விட்டு விட்டு வெளியில் போகணும் அப்படின்னு நம்ம கேட்குறோம்.